சிவகுமார் ஐயா, லட்சுமி அம்மா உள்ளிட்ட சபைக்கு என் முதல் வணக்கம். கார்த்திக் சார் படம் ஜென்ரலாக திருப்பதி வந்தால் திருப்பம் அப்படிம்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கார்த்திக் சார் படம்னு சொல்லணும். என்னோட என்னோட கெரியரில் என்னோட டேர்னிங் பாயிண்ட் அல்லது என்னோட லைஃப்பில் என்னோட டேர்னிங் பாயிண்ட் எல்லாத்தையும் எடுத்து டாட் டாட்டாக வச்சா அது எல்லாம் கார்த்திக் சாரோட படங்களோட ரிலீஸாக இருக்கும். கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு படங்களில் நான் ஒரு பதினஞ்சு படங்கள் விநியோகஸ்தராக ஒர்க் பண்ணியிருக்கேன். கார்த்திக் சாரோட ஒவ்வொரு படமுமே எனக்கு ஸ்பெஷலு. அதான் எட்டு எட்டாக பிரிக்கிறதுக்கு பதிலாக கார்த்திக் சாரோட படங்களை வரிசையாக பிரிச்சுட்டு என்னோட கெரியரையும் பிரிச்சிடலாம் அப்படின்னு நான் நம்புவேன். அது மாதிரி ஒரு படம் வாவாத்தியாரே. வாவாத்தியாரே இப்போ நம்ம வந்து கார்த்திக் சார் படங்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாக ஜாலியாக ஜோவியலாக ஒரு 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 பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. நிறைய வந்து மெனக்கெட்டு நடிக்கிறது அப்படிங்கிறது வந்து நிறையா ஆர்டிஸ்ட்டுக்கு பேசுவோம். கார்த்திக் சார் வந்து என்னன்னா சின்ன விஷயத்துக்கும் ரொம்ப அளவுக்கு அதிகமாக மெனக்கிடுவார். அது வந்து ஃப்ரேமில் வந்து ஜாலியாக ஒன்று பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் அவ்வளோ சிரத்தை எடுத்துப்பாங்க. நிறையா விஷயங்களில் அவங்களோட சிரத்தையில் வந்து சிவகுமார் ஐயா தெரிவாங்க. சிவகுமார் ஐயா ஒரு விஷயத்தை எடுத்து எவ்வளோ சிரத்தையோட பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு பண்ணுவாங்க. ஆனால் ஃப்ரேமில் வரும் பொழுது அது வேற ஒன்று ஜாலியாக ஜோவியலாக ஆன் the கோ அப்படியே நடிச்சுட்டு போன மாதிரியே இருக்கும். அந்த கார்த்திக் சார் எம்ஜிஆரை தலை வாத்தியாரை வச்சு ஒரு படம் பண்ணியிருந்தா எவ்வளோ எஃபர்ட் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நிச்சயமாக சாதாரண எஃபர்ட் எஃபர்ட் இருக்காது, மிகப்பெரிய எஃபர்ட் போட்டு எடுத்த ஒரு படமாக இருக்கும் இந்த வாவாத்தியார். இதில் இன்னொரு சிறப்பு உண்டு. இந்த படத்தோட தயாரிப்பாளர் தயாரிப்பாளரோட தகப்பனார் வி கே ஈஸ்வரன் ஐயா, அவர் வந்து மிகப்பெரிய எம்ஜிஆர் ஃபேன். எம்ஜிஆர் ஃபேன்னா என்ன அப்படின்னு வந்து அதுக்கு ஒரு டிஃபினேஷன் எழுதணும்னா அவங்க பேரை எழுதி வச்சிடலாம். அவ்வளோ பெரிய வெறியர். நிறையா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வீட்டில் வந்து கிட்ட கோயம்புத்தூரில் இருக்க அவங்களோட தோப்பில் ஒரு இருபத்தி ஏழு ஏக்கராவை ஹவுசிங் போர்டு எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ஞானவேல் சாரோட அம்மா வீட்டு விசேஷத்துக்கு தலைவர் வந்திருந்தப்ப ஈஸ்வரன் ஐயாவுக்கு அவரை நேரடியாக மீட் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவங்க ஒட்டுமொத்த ஃபேமிலியும் போனால் இந்த இருபத்தி ஏழு ஏக்கர் ஹவுசிங் போர்டுக்கு போனதை பற்றி ஏதாச்சும் ஒன்று கேட்கறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பாக ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருமே நினச்சிருக்காங்க. ஃபங்க்ஷனும் நடந்திருக்கு, தலைவரும் வந்திருக்காங்க. தலைவர் வந்தப்ப இவர் போய் நேரடியாக வந்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டப்ப நீங்கள் நல்லா இருந்தால் போதும்னு சொல்லிட்டு திருப்பி வந்துட்டு தான் சொல்லி சொல்லுவாங்க. ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருமே வந்து நீ ஏதாச்சும் இதை கேட்ப அப்படின்னு எதிர்பார்த்துருக்க. தலைவர் கேட்கும் பொழுது தலைவர்கிட்ட எனக்கு இது வேணும் அது வேணும்னு ஒரு ஆப்ளிகேஷன் வச்சுட்டு வந்தால் அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயாச்சு. அந்த வி கே ஈஸ்வரனுடைய மகன் ஞானவேல் ராஜா தயாரித்த படம். அவருக்கு சமீபத்தில் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. தமிழ் இண்டஸ்ட்ரி நிறைய நிறைய அப்ஸ் அண்ட் டவுன் இருந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி வந்து ஒரு மிகப்பெரிய இக்கட்டான சூழ்நிலை. சூர்யா அண்ணா ஒரு தடவை அவரை அழைச்சி அவருடைய பிரச்சனைகளுக்கு ஒன் டைம் சொல்யூஷனாக ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். இதை பண்ணிக்கோ, உன்னோட பிரச்சனைகளை வந்து நீ தீர்த்துக்கோ அப்படின்னு சொன்னப்ப அப்போ அதான் சொல்லிட்டு வந்தாங்க. அண்ணா கூப்பிட்டு இது மாதிரி வந்து என்ன சொன்னாங்க. எனக்கு அழுகை தான் வந்துச்சு. என்னை இவ்வளோ கேர் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் இருக்கீங்கன்னா நான் மற்ற எல்லாத்துலேருந்தும் வெளியில் வந்துடுவேன். நீங்கள் இது சொன்னது மிகப்பெரிய இது வந்து என்னன்னா கடவுளுக்கு சமம்.
நான் ஒரு டைலாக் சொல்லுவேன், சொன்னா சத்யராஜ் சார் கோச்சிக்குவாரு. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமா இருக்கீங்களா? அடங்கொப்பன் தாமரபரணியில தலைமுழுக. அண்ணனுக்கு எப்படி தகடுமா தகடு தகடு அப்படின்ற மாதிரி எனக்கு இந்த டைலாக் மாட்டிச்சு. என்னோட இன்ஸ்டியூட்ல படிச்சேன்னு சொன்னார் சுந்தர். அஃப்கோர்ஸ் சிவராஜ்குமாரும் நானும் கிளாஸ்மேட் தான். சிவராஜ்குமார் இல்லையா, அந்த கன்னடா ஹீரோ இருக்கார்ல, அப்புறம் நானும் கிளாஸ்மேட் தான். அப்பா வந்து நான் அப்பான்னு சொல்கிறேன் சிவகுமார் அண்ணனை, எனக்கு அண்ணன் மாதிரி தான், இவங்கெல்லாம் அண்ணன் குழந்தைங்க தான். இந்த கதையை ஏன் சார் வந்து கார்த்திக் சார் ஒத்துக்கிட்டார் அப்படின்னா அதுக்கு முழு காரணம் இவராக தான் இருப்பாருன்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஏன்னா வந்து அவரோட நெருங்கி பழகக்கூடிய ஒருத்தரா இந்த கூட்டத்தில் யாரை பார்த்தேன்னு தெரில, நான் வந்து சிவகுமார் அண்ணனை தான் பார்த்தேன். அஃப்கோர்ஸ் நாங்கள் நடிக்க வரும்போது கனவுகளோட ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேருந்து வரும்போது அவர் தான் முதல் முறையாக பார்த்தோம். அஃப்கோர்ஸ் என்னோட முதல் படமும் அவர் கூட தான்.
அதனால் இந்த நேரத்தில் வந்து என் நன்றிகளை உங்கள் பாதங்களிலே காணிக்கையாக செலுத்துகிறேன், இந்த கதையை நீங்கள் ஓகே பண்ணதுக்காக. நான் டைரக்டர் நலன் பெரிய சார்ட்ட நான் நலன் பெரிய வச்ச ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் அது ஒன்று தான், இந்த படத்தை தேர்தலுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணிடுங்க. இதை வந்து போன எம்பி தேர்தல்லேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த தேர்தலுக்கு கரெக்டாக பயன்படுத்தியிருக்காருன்னு நான் நம்புகிறேன். ஸோ அதனால் I thank to Nalan sir. இந்த படத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு என்னை கேட்கலாம், நான் என்ன பண்ணுறேன்னு சொல்ல மாட்டேன், சொல்லவே மாட்டேன், கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேன் உங்ககிட்ட. ஏன்னு கேட்டிங்கன்னா படம் பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க நான் என்ன பண்ணியிருக்கேன்னு. எனக்கு நிறைய ஆர்டிஸ்ட்டை சந்திக்கிற வாய்ப்பு மிக குறைவாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் நலன் சார் வந்து என்கிட்ட பேசும்போது இந்த கேரக்டர் நீங்கள் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னார். ட்ரெய்லர் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ அதனால் அந்த கேரக்டரை என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். Thank you very much sir.